வந்தே மாதரம். வக்கீல் துரைசாமி தீக்காக்காரர் அவர். அவர் வந்து ரவியை உள்ளே தள்ளுவேன், ஆளுநர் ரவினா ஆளுநர். அவர் சனாதனத்தை பற்றி ஏதோ பேசிட்டாராம். அவர்கிட்ட பத்தொம்போது கேள்வி கேட்டாராம் ஆர்டிஐயில். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அவர் பதில் கொடுக்கலையா. அவர் ஆளுநராக இருக்கிறதா தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஆளுநர் பதவி போனோன்னே அவர் மேலே வழக்கு தாக்கல் செய்து, கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்து சைதாப்பேட்டை சிறையில் தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக பேசியிருக்காரு. சட்டா மிஸ்டர் துரைசாமி, நீங்கள் ராஜீவ்காந்தி கொலையில் கொலை வழக்கில் என்ன சொதப்பு சொதப்புனீங்கிறத நான் இப்போது ஆதாரத்தோடு சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஓடி போயிடணும். அப்புறமா அது சனாதன பேசாமல் வந்து சனாதன தர்மத்தில் வந்து பழனி கோயிலுக்கு காவடி எடுக்கணும். மேலே லிவிங்ஸ்டன் ஒரு நடிகர், அவர் கிறிஸ்துவ மதத்தை விட்டு இந்து மதத்தை பின்பற்ற தொடங்கிவிட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆயிரம் தான் நீங்கள் சனாதன சனாதன மனுஸ்மிருதின்னு சொன்னாலும் இந்து மதத்தை ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் வாங்க விஷயத்துக்கு வருவோம். இது தமிழன் எக்ஸ்பிரஸ் தொண்ணூற்றி ஏ தொண்ணூற்றி ஏழு டிசம்பரில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி நான் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கணும், பேட்டி கொடுத்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ பேட்டி கொடுத்தேன். ரொம்ப பரபரப்பாக வந்து அட்டைப்படத்தில் போட்டு வந்தது. அந்த அந்த பத்திரிகை அந்த இதழ்லேயே சோ பேசுங்கள் சோனியா பேசுங்கள்
அந்த கருத்தை பேசுறதுக்கு ஆர் என் ரவி கவர்னர் உரிமை கிடையாது. அதனால கொடுக்க அன்டச்சபிலிட்டி.
பேசுங்கள் சோனியா பேசுங்கள்னு சொல்லி சோனியா மேடத்துக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் உங்கள் அசையாத மௌனம் அவல மாளிகைக்கு நீங்கள் போடும் அஸ்திவாரம் என்பதை புரிந்து கொண்டு பேசுங்கள் சோனியா பேசுங்கள். அந்த மாதிரி இப்படி பேசுவாங்க. வருவேன் வருவேன் விலகுவேன் என்று ஏதாவது முடிவெடுத்து உறுதியாக பேசுங்கள். நீங்கள் பேசாவிட்டால் உங்கள் கணவரை கொன்ற சதிகாரர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்கும் முயற்சியை திசை திருப்பப்பட்டுவிடும். அதனால் பேசுங்கள். சதிகாரர்கள் யார்? மேடம் தான். இது இப்போ தான் தெரியுது. என்ன பண்ணுறது, அப்போவே தெரிஞ்சிருக்கும். நம்ம துரைசாமி அட்வொகேட் அவர் ஒரு மேட்டர் சொல்லியிருக்காரு. அதை அப்போவே கையில் எடுத்திருந்தாருன்னா விஷயம் அப்போவே வெளியே தெரிஞ்சிருக்கும். எல்லா சிபிஐ கந்தலாக இருக்குது, எஸ்ஐடி கந்தலாக இருக்குது, கார்த்திகேயன் கந்தலாக இருப்பார், சோனியா கந்தலாக இருப்பா, எல்லோரும் கந்தலாக இருப்பாங்க. இது நான் கொடுத்த பேட்டி. பல பல விஷயங்கள் கோட்டை எப்படி விட்டாங்க சிபிஐ அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை போட்டோம். போட்டு தொண்ணூ தொண்ணூற்றி ஏழில் பேட்டி கொடுத்தது. அந்த இதழிலே அந்த அந்த தமிழ் எக்ஸ்பிரஸ்லேயே இவர் துரைசாமி, வக்கீல் துரைசாமி ஏதோ பெரியார் திடலில் பேசினதாக ஒரு செய்தி எடுத்து போட்டுக்கிறாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சாட்டப்பட்டிருக்கும் நளினி, ஆதிரை, பத்மா, பாக்கியநாதன், சுபாஷ் சுந்தரம், பேரறிவாளன், தனசேகரன், இரும்பொறை, ரங்கம் ஆகியோர் சார்பில் வழக்காடி இருப்பவர் வழக்கறிஞர் எஸ் துரைசாமி. இவர் பெரியார் பெரியார் திராவிட கழகத்தின் சட்டத்துறை செயலாளரும் கூட. சமீபத்தில் பெரியார் திராவிட கழகம் சென்னையில் நடத்திய மாநாட்டில் துரைசாமி ஆற்றிய உரையிலிருந்து ஒரு பகுதி. ஜெயின் கமிஷனில் ஒரு வாக்குமூலம். அனுராதா பிரசாத் சாஸ்திரி என்பவர் பீகாரை சேர்ந்தவர். இவர் காங்கிரஸ்காரர். இவரோடு சேர்த்து பன்னெண்டு பேர் வாக்குமூலம் அனுப்பியுள்ளார்கள். இவருடைய வாக்குமூலத்தில் சொல்லப்பட்டிருப்பது, ராஜீவ் கொல்லப்படு ராஜீவ்காந்தி கொல்லப்படுவதற்கு ஒன்பது நாட்கள் முன்பாக மத்திய பிரதேசம் போபாலில் காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அங்கே உள்ளூர் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சுரேஷ் பிச்சாரி சுரேஷ் பச்சௌரி பத்தொம்போது அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று அன்றைக்கு ராஜீவ் போபால் வருகிறார். போபாலில் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் இரண்டு பேர் கலந்து கொள்கிறார்கள். அந்த இரண்டு பேரை அந்த சுரேஷ் பச்சோரி காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். என்னவென்று சொல்லி, இவர் பத்திரிகையாளர் ஐயர், இவர் அவர் மனைவி என்றார். அவர்கள்தான் சிவராசன் மற்றும் சுபா. சிபிஐ குற்றப்பத்திரிகையில் ஏழு அஞ்சு தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு பதினாறு அஞ்சு தொண்ணூற்றி வரை சிவராசன் எங்கே போனார் என்பதற்கு எந்த விதமான விளக்கமும் இல்லை. சுரேஷ் பச்சோரி ஆறு மாதங்கள் கழித்து நரசிம்மராவ் ஆட்சியிலே அமைச்சராகிவிட்டார். எதற்காக சிவராசன் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கு போபாலுக்கு வந்தார் என்ற விளக்கம் தர வேண்டிய கடமை விளக்கம் தர வேண்டிய கடமை விளக்கம் தர வேண்டிய கடமை ஜெயின் கமிஷனுக்கு உண்டா இல்லையா? ஆனால் எந்த விதமான விளக்கத்தையும் ஜெயின் தரவில்லை அப்படின்னு சொல்லி மாநாட்டில் பேசியிருக்கிறாரு. இவர் தானே இவ்வளோ இவ்வளோ குற்றவாளிகளுக்கு ஆஜரானார், அதெல்லாம் அப்பாவிகள் தானே அவங்கெல்லாம் அப்படி தானே கதை சொல்லிட்டு இருக்காரு. பேரறிவாளன் வாக்குமூலத்தில் நான் ரெண்டு லைனை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி தியாகராஜன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சொல்கிறாரு. அப்புறமா அது நான் ஒன்றா ஒரு நிகழ்ச்சி சீமான ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் மக்கள் முன்னாள்னு சொல்லி தந்தி டிவியில். அப்போ எங்கிட்டையும் கேட்டாங்க, நீங்கள் அடித்து தானே வாக்குமூலம் வாங்குவீங்க, அதெல்லாம் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தியாகராஜன் சொல்கிறது பொய். இப்போ எங்கிட்ட தியாகராஜனை கொண்டு விடுங்க, நான் அவர் அவருக்கு லாடம் கட்டுறேன், பஞ்சாப் கட்டு கட்டுறேன். பதினேழு பேர் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் ரெக்கார்டு பண்ணீங்களா, அதில் எத்தனை பேர் வாக்குமூலத்தில் விட்டீங்க? எல்லார் வாக்குமூலத்தையும் தான் விட்டுருப்பீங்க. எழுதி கொடுத்ததை அப்படியே நீங்கள் காப்பி பண்ணீங்க, அவ்வளோதான். டிபார்ட்மெண்ட் எழுதி கொடுத்ததை நீங்கள் காப்பி பண்ணீங்க. அதை விட்டு ரொம்ப யோகிய சிகாமணி மாதிரி பேரறிவாளன் வாக்குமூலத்தில் லைனை விட்டுட்டேன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தார் இவர். தனசேகரனை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் துரைசாமிக்கு. தனசேகரன் யார் சொல்லி சி பூந்தமல்லியிலேருந்து சிவராசன் எங்கே கூப்பிட்டு போனார் டேங்கர் லாரியில்? கொளத்தூர் மணி சொல்லி தான் சொன்னார். எங்ககிட்ட மேட்டூரில் சொன்னார், கொளத்தூர் மணி அண்ணன் சொல்லி தான் நான் போனேன், இந்த இடத்துல பூந்தமல்லியில் வருவாங்க பெட்ரோல் பங்கில் ஏற்றிக்க, பெங்களூரில் கொண்டு விட்டுரு, அங்கே பிக்கப் பண்ணிப்பாங்க அப்படின்னாரு. அப்போ சொல்லிவிட்டு என்ன தனசேகரன் என்ன சொன்னார்னா, எங்கள் எங்கள் அண்ணன் மயிரை கூட பிடுங்க முடியாது நீங்கன்னாரு. எங்களால் பிடுங்க தான் முடியல. ஆனால் ஜெயின் கமிஷன் சொல்லாமல் இருந்தால் இவர் ஏன் சும்மா இருந்தார்? இவர் இவருக்கு எப்போ தெரிய வந்திருந்தாலும் இது வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்னாடியே பேசியிருக்காரு, சாரி ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே. அதனால் உடனடியாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டுக்கலாம், தடா கோர்ட்டில் போட்டுக்கிறான், தடா கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணுறான், ஒன்று சுப்ரீம் கோர்ட்டில் போட்டுக்கலாம். போட்டால் சுரேஷ் பச்சோரி யாருக்காக வேலை செஞ்சார், அவர் ஏன் இப்படி அறிமுகப்படுத்தினாருங்கிறது அப்பவே தெரிய வந்திருக்கும். ஆனால் அதை செய்யாமல் விட்டுட்டார். ராஜீவ்காந்தி கொலைங்கிறது ராஜீவ்காந்தி கொலையோட மாத்திரம் போகலை, அதனால் விளைவாக எத்தனையோ பேர் குப்பி அடிச்சு செத்தாங்க. சும்மா ஜெயிலேருந்து வரவங்களாம் குப்பி அடிச்சு செத்தான். ஆனால் டி நகரில் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது ரெண்டு பேருக்கு தப்பிச்சு வராங்க ஜெயிலேருந்து, வேலூர் ஜெயிலேருந்து. கிரைம் போலீஸு சும்மா கேட்குறாங்க, யாருப்பா நீங்கன்னு, அவ்வளோதான். டக்குன்னு எடுத்து ரெண்டு பேரும் குப்பி அடிச்சுட்டான். அதில் ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் தப்பிச்சு போயிட்டான் வச்சுக்கிடுங்க. அவ்வளோ அநியாயம் நடந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இனப்பேரழிவே நடந்தது. இலங்கையில் தமிழர்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கண்ட கண்ட குண்டுலாம் வீசி கொல்லப்பட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தான். எதனால் இப்படி சொல்கிறேன்னா, இந்திரா நம்ம சோனியா மேடம் அங்கே சப்போர்ட் பண்ணாங்க. இலங்கை பேரழிவுக்கு நம்ம இராணுவத்தெல்லாம் அனுப்பிச்சு உலகினெல்லாம் அனுப்பிச்சு குண்டு போட்டு சப்போர்ட் பண்ணாங்க. மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சோனியா மேடம் தான் இதெல்லாம் பண்ணுது. அப்புறம் கிண்டலாக கேட்குறாங்க, நீங்கள் ஏன் பிரபாகரன் உயிரோடு பிடிக்கலன்னு சொல்லி ம ராஜபக்சே கிட்ட கேட்குறாங்க. ராஜபக்சே சொல்கிறாரு, நாங்கள் உயிரோடு பிடிச்சிருந்தோம்னா இந்தியாவுக்கு தான் சங்கடம், ராஜீவ்காந்தி கொலைக்காக நாங்கள் அவர்கிட்ட அங்கே கொடுத்துருக்க வேண்டியிருக்கோம், இந்திரா சாரி இந்தியாவுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜபக்சே சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. இந்தியாவுக்குன்னா யார் அப்போது? சோனியா தான். ரைட், அது கிடக்கட்டும். இவர் வந்து ஒரு ஒரு இந்த பத்தொம்போதுங்கிற நம்பரை பற்றி நான் சொல்லி ஆகணும். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆர்டிஐ பெட்டிஷன் அனுப்பிச்சாராம் கவர்னருக்கு, ரவிக்கு. சனாதனம்னா என்னன்னு சொல்லி அது பத்தொம்போது கேள்வி கேட்டு அனுப்பிச்சாராம். பத்தொம்போது கேள்வி, பத்தொம்போது இன்ஃபர்மேஷன் கேட்டு அனுப்பியிருக்காரு. இந்த ஏன் பத்தொம்போது பத்தொம்போது அழுத்தமாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, கண்டுகொள்ளும் கழகங்களை அப்படின்னு சொல்லி திராவிட கழகம் அண்ணா டிஎம்கே எல்லாத்தையும் கிளி கிளின்னு கிழிச்சு கண்டுகொள்ளும் கழகங்களைன்னு ஒரு புத்தகம் எழுதின, ஒரு சீரியல் எழுதினார் துக்ளக்கில். அதை நான் புத்தகமாக போட்டிருக்கிறேன். அந்த அதில் வந்து என்னுடைய தந்தையின் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போதாவது வருஷம் பிப்ரவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி பிறந்தார். நைன்டீன் நைன்டீனில் பிறந்தார், பிப்ரவரி நைன்டீனில் பிறந்தார். அதனால் பத்தொம்போதுக்கு பத்தொம்போது வந்து சிக்கிக்கிட்டு இருக்கார் இப்போது. அது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி ஈழப்பேரழிவு மிகப்பெரிய அளவில் நடந்தது காரணம் இவங்க இவங்களுக்கு துணை போனது. இது இவர் வந்து நம்ம துரைசாமி அப்போ ஏன் கேட்காம விட்டார் இந்த வழக்கை? எதுக்கு ஹைகோர்ட்டுக்கு போகல, எதுக்கு சுப்ரீம் கோர்ட் போகல, ஏன் தடா கோர்ட்டில் போகல? ரைட், அது இருக்கட்டும். இது சுரேஷ் பச்சோரி எப்போ எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஆளுங்கிறது நினை நிருபரின் நினைவுகள் ஆர் நூறுல்லாங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் எழுதுகிறாரு, வர்மா கமிஷன் விசாரணை டெல்லியில் விக்யான் பவனில் நடந்தது. அந்த செய்தியை எழுத நான் டெல்லியில் முகாமிட்டு இருந்தேன். அந்த செய்திகளை எழுத நான் டெல்லியில் முகாமிட்டிருந்தேன். விசாரணையின் போது நான் செய்தியாளர் மாடத்தில் இருப்பேன். பிரியங்கா காந்தி பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து விசாரணையை கவனிப்பார். எங்களை பற்றி அவர் ஐபி இயக்குநராக இருந்த எம் கே நாராயணனிடம் விசாரித்திருக்கிறார். அதன் பின்னர் விசாரணை அரங்கில் என்னை கண்டதும் முறுவல் பூத்துக் கொள்வார், சொல்வார். ஒரு முறை பத்து ஜன்பத் இல்லத்துக்கு வரும்படி அழைப்பு. சுரேஷ் பச்சோரி தான் அழைத்து சென்றார். யார்? சுரேஷ் பச்சோரி. எந்த சுரேஷ் பச்சோரி? மே மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சிவராசனையும் சுபாவையும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஐயர் பத்திரிகையாளர்கள் ஃப்ரம் மெட்ராஸ் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வச்சார்ல அந்த சுரேஷ் பச்சோரி. அந்த சுரேஷ் பச்சோரியை தான் சோனியா மேடம் அனுப்புகிறாங்க நூறுல்லாவை. ஆனால் சோனியாவும் நீர் நூறுல்லாவும் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் அது தெரியும். அப்புறம் எம் கே நாராயணன், இந்த எம் கே நாராயணன் பிரியங்கா கூட இருப்பாராம், ஐபி இயக்குனர். அவர் இந்த நூறுல்லா யாருங்கிறத விசாரிச்சாங்களாம் பிரியங்கா மேடம். இந்த எம் கே நாராயணன் தான் கொலைக்கள காட்சியை இந்த கொண்ட வீடியோவை கொடுக்காம அமுக்கிட்டவர். நம்ம ரகோத்தமனே அதை பற்றி சொல்லியிருக்காரு. அதனால் மிகப்பெரிய கேவலத்தை பண்ணிட்டு விசாரணையின் போது, நீதி விசாரணையின் போது தடா கோர்ட்டில் ஒன்றும் பண்ணாமல் துரைசாமி இன்றைக்கி சனாதனத்தை பற்றி பத்தொம்போது கேள்வி கேட்டு உள்ளே பிடிச்சி போட்டு வரான். ரவியை சைதாப்பேட்டை கோர்ட்டில், ரவி கவர்னராக இல்லைன்னா ஒன்று சைதாப்பேட்டை கோர்ட்டை பிடிச்சி போட்டு வரான். அது அது ஒன்று. ரெண்டாவது, இது வந்து சோனியாவை பற்றி, Sonia Gandhi Her Life Her Lies and Manipulation, Subramanian Swamy அவர் எழுதின புக்கு. அவர் சொல்கிறார், the formation of shell companies in tax haven islands, for example, makes the tracking of money and trail very difficult. Yes, the amount of Indian money that yearly belongs to our treasury has touched one point four trillion according to one estimate. Sonia Gandhi has about twenty billion dollars of it in her account, twenty billion dollars. Hence we must place her, pierce her corporate, uh, corporate veil and know the truth அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி எழுதியிருக்காரு. இப்போ சுப்பிரமணிய சாமி சமீபத்தில் என்ன பண்ணிட்டாரு, நரேந்திர மோடியும் இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் ஒரு லேடி ரெண்டு பேரும் நிற்கிற மாதிரி ஒரு ஒரு படத்தை போட்டு அதுக்கு கீழே Italian lady dispatch her husband, அதாவது டெஸ்பேச் ஹர் ஹஸ்பண்ட் டேரெக்டாக சொல்லலை, டெஸ்பேச் ஹர் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு, ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம், காலி பண்ணது சோனியா தான் அப்படின்ட்டு. அதனால் ஐயா துரைசாமி அவர்களே, நீங்கள் இந்த சனாதன தர்மத்தை பற்றி கேட்குறதெல்லாம் விட்டுட்டு அந்த நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உங்கள் அப்பாவிகள் எத்தனை பேர் எவ்வளோ எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க, இந்த மூணு பேர் காப்பாற்றுறது நான் தான் தூக்கு தண்டனை, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த தமிழ் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையும் படிச்சிருப்பீங்க. நீங்கள் அப்போவே இதை வச்சு கூட ஒரு கேஸ் போட்டுக்கலாம். நான் சொன்ன ஃபேக்டர்லாம் வச்சு ஒரு கேஸ் போட்டுக்கலாம், அதையும் போடாமல் விட்டுட்டீங்க. அது அப்புறம் நான் ரெண்டாயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கார்த்திகேயன் முன்னுக்கு பின் பண்ணார் பேசுனேன் பேசுகிறாரு. தீர்ப்பு தீர்ப்பு தொண்ணூற்றி எட்டில் வரும்போது அரசியல் தலையீடு அவ்வளோவா இல்லை, லேசாக இருந்தது, நான் அதை தள்ளி ஒதுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். தொண்ணூற்றி ஒம்பது மே மாதம் போய் கோயம்புத்தூரில் பயங்கரமான அரசியல் தலையீடு இருந்தது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. அதனால் என்ன ஏன் முன்னுக்கு முன் பெற நான் பேசுகிறானேன்னு சொல்லி கேஸ் போட்டால் எங்கள் வக்கீல் எழுந்திரிச்சு மயிலாட்டம் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். அப்புறம் இருபத்தஞ்சி நாள் ஜட்ஜ்மெண்ட்டே வரல. அப்புறம் நான் போய் சிபிஐ வக்கீலை பார்த்து மிரட்டினேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அவன் கேஜி பாலகிருஷ்ணன், தீர்ப்பு சொல்ல போகிறானா இல்லையா அப்படின்னு மிரட்டின அப்புறமா தான் தீர்ப்பு வெளியே வந்தது. அதனால் ஐயா துரைசாமி அவர்களே, அந்த தமிழினம் அழிஞ்சு போச்சு பார்த்தீங்களா, ஈழ தமிழினம் எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேர் பு புருஷன் பொண்டாட்டி இல்லாமல் இருக்கான், எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் இருக்கான். இன்னும் பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு வேறு நெடுமாறன் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. பிரபாகரன் உயிரோடு இருந்தாருன்னா மிகப்பெரிய கேவலம், அதை விட கேவலம் வேறு ஒன்றும் கிடையாது. அவருக்காக எத்தனை பேர் தற்கொலைப்படையாக மாறி இருக்காங்க, அது அவருக்காக எவ்வளோ பெரிய இனம் அழிஞ்சிருக்கு. அதனால் உண்மைகள் மொத்தத்தையும் வெளியே வரணும். சோனியாவுக்கு பாடம் கற்பிச்சு கொடுக்கணும். சோனியா விஷயத்தில் கவுன் வாடகை கூட வாக்கு வாடகை பாக்கி வாங்காமல் இருக்கிற மோடிக்கு பாடம் கற்பிச்சு கொடுக்கணும். இந்த சனாதனத்தையே மொத்தமாக ஒரு ஆட்டம் ஆட்டணும், இந்தியாவே ஒரு ஆட்டம் ஆட்டணும்னா ஐயா துரைசாமி அவர்களே, சுரேஷ் பச்சோரி மேட்ரு கையில் எடுங்க, தயவுசெய்து கையில் எடுத்து. ஏன்னா கேஸை மூடிட்டார். மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அமிச்சா கேஸை மூடிட்டார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பெரிய வக்கீல், ரவி ஆளுநர் ரவியை ஜெயிலில் போடாமல் விட மாட்டேன் அப்படிங்கிறீங்க. திராவிட கழகம் எப்பேற்பட்ட மோசடி கட்சிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அப்போவே தங்கம் கட்டி கட்டியாக தங்கம் வாங்கினீங்களா, கட்டு கட்டாக பணம் வாங்கினீங்களா, சுவிஸ் பேங்க்கில் பணம் வாங்கினீங்களா தெரியல, சொதப்பிட்டீங்க அந்த விசா புலன் விசாரணையவே, சாரி நீதி விசாரணையவே. சுரேஷ் பச்சோரியை பற்றி தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டதுங்கிறது மிகப்பெரிய மிகப்பெரிய மனித குலத்துக்கே மிகப்பெரிய இழுக்கு. அதனால் இந்த சனாதன தர்மத்தை ஒழிச்சிடுவேன் கிழிச்சிடுவேன் நான் சொல்லாமல் உடனே அந்த செத்து போன ஈழத்தமிழர்களுக்காக நியாயம் கேட்டு மீண்டும் இந்த வழக்கு கையில் எடுங்கள் ஐயா துரைசாமி அவர்களே, தயவுசெய்து கையில் எடுங்கள். ஜெய்ஹிந்த்.